நான் ஒரு திரைப்படத்துக்கு பாடல் எழுத போயிருந்தேன். அந்த படத்தின் இயக்குனர் சொன்னாரு, கவிஞரே இது ஒரு காதல் படம், இந்த படத்துக்கு ஒரு காதல் பாட்டு தேவை. ஆனா இந்த பாட்டு எப்படி இருக்கணும், இது வரைக்கும் வந்த பாடல்கள் போல இல்லாம புதுமையா இருக்கணும் அப்படின்னாரு. நான் நினைச்சேன், எல்லா இயக்குனரும் சொல்றதானே, சரி எப்படி புதுமையாக்கணும்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, காதல் பாடல்ல காதல் ரசனை இருக்கும், ஏக்கம் இருக்கும், வலி இருக்கும், பிரிவு இருக்கும், காமம் கூட இருக்கும். ஆனா இந்த பாட்டுல அப்படி வரி எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா, காதல்னா என்னன்னு அந்த பல்லவியிலே சொல்லி முடிச்சிடணும் அப்படின்னாரு. என்னங்க, காதலே பிரம்மாண்டம், அந்த பிரம்மாண்டத்தை எப்படி 8 வரியில சொல்லி முடிக்கிறது அப்படின்னு யோசித்தேன். அதான் உங்களுக்கு கொடுக்க நான் சவால், சரிங்களா? அதை முடிச்சு கொண்டு வாங்க, இந்த படத்துல நீங்க பாடலாசிரியா இருப்பீங்க அப்படின்னாரு. சரி, சவாலுக்கு சரி அப்படின்ட்டு நான் அங்கிருந்து கிளம்பிட்டேன். அங்கிருந்து வெளிவந்த நான் காதல்னா என்ன என்னன்னு எனக்குள்ள ஓட விட்டே இருந்தேன். நானும் ரொம்ப நேரம் யோசித்தேன், எதுவுமே வரல. காதலை பற்றி என்னெல்லாமோ வந்துச்சு ஒழிய காதல்னா என்னன்னு வரவே இல்லை. நெடுநேரம் ஆச்சு. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் திடீர்னு ஒன்று தோணுச்சு, காதல்னா என்ன? அது ஒரு மனநோய் தானே. அந்த மனநோய் எப்படி பரவும்? கண் வழியா பரவும், தனிமைப்படுத்தும், காயப்படுத்தும், முத்தி போச்சுன்னா சாகடிக்கும். அவ்வளவுதானே காதலு. இந்த உலகத்துல பிறந்த அத்தனை பேரும் காதலை இப்படித்தானே கடந்திருப்பாங்க, அப்படியே சொல்லிடலாமே அப்படின்னா காதலை பத்தி 8 வரியில ஒரு சூத்திரம் சொல்லியிருப்பேன் கேளுங்க. இந்த சூத்திரம் தான் காதல்னா என்னன்னு சொல்ல சூத்திரம். கவிதை போவோம். கவிதை என்னன்னா, கண் வழியா பரவுகிற, கண் வழியா பரவுகிற காதல் ஒரு மனநோய். கண் வழியா பரவுகிற காதல் ஒரு மனநோய், காலனுக்கே தெரியாம காலமாக்கும் பெருநோய். நித்த உன்ன அழகாக்கி, நித்த உன்ன அழகாக்கி நிதானமா அள வைக்கும். பறந்து விரிந்த உலகத்துல உன்னை மட்டும் சிற வைக்கும் அப்படின்னு 2-4 ஸ்கேல் எழுதி முடிச்சேன். 2-4 ஸ்கேல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலன்னா திரைப்படத்தில் பாடல் எப்படி அப்படின்னு காணொலி போட்டிருப்பேன், அங்கே போய் பாருங்க. இப்ப கவிதையை முழுமையா கேளுங்க. கண்வழியா பரவுகிற காதல் ஒரு மனநோய், காலனுக்கே தெரியாம காலமாக்கும் பெருநோய். நித்த உன்ன அழகாக்கி நிதானமா அள வைக்கும், பறந்து விரிந்த உலகத்துல உன்னை மட்டும் சிற வைக்கும். அவ்வளவுதான். இப்படித்தானே நீங்களும் காதல் கடந்திருப்பீங்க.